இதுவரைக்கும் நீ கெட்டு போனது உன் பாசத்தினாலதான் கெட்டு போனேன் உன் பாசம் உன்ன அப்படி கொண்டு போய் விட வச்சு நீ சிலர் மேல வைக்க கூடாத நபர்கள் மேல தேவையற்ற நபர்கள் மேல நீ வைத்த பாசம் உன்னை பாவியா தள்ளிருச்சு நீ மற்ற ஜனங்களுக்கு முன்பாக உன்னை பாவியா காமிக்குது அது ரொம்ப ராங் அது ரொம்ப ஜீவ புஸ்தகத்துல இருந்து என் பேர இப்ப எந்த ஜனங்களை எந்த ஜனங்களுக்காக ஜீவ புஸ்தகத்துல இருந்து என் பேரை கிரிக்கி போடுங்கன்னு சொன்னாங்களோ அந்த ஜனங்கள் தான் காணான பார்க்க விடாம அவரை தடை பண்ணிட்டாங்க அப்போ மனிதர்கள் மேல சகா மனிதர்கள் மேல நம்ம வச்சிருக்கிற பாசம் வந்து ஆண்டவருடைய சித்தத்தையே மாதிரி கொண்டு கூடாது தெரியுமா அது ரொம்ப கொடுமை அவனுடைய முடிகள் எல்லாம் எடுக்கப்படும் போது அவன் இல்ல வேதம் சொல்றது அவருடைய மடியில படுத்து அப்போ கிடந்த எந்த அளவுக்கு அந்த அன்பு வந்து அவனை வந்து சுருண்டு படுக்க வச்சிருச்சு பாருங்க சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருக்கணும் தவறான அன்பு உங்களுக்கு ஆரம்பத்துல